உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அஷ்டமத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறார். எனவே நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்லும். தனாதிபதி சூரியன் நீச்சம் பெறுவதால் வரவேண்டிய பாக்கிகள் ஸ்தம்பித்து நிற்கும். எவ்வளவு முயற்சி எடுத்தும் பிரபலஸ்தர்களின் நட்பை பெற்றிருந்தாலும் கூட எடுத்த முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. விரயங்கள் கூடும். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் நன்மைக்கு வழிகாட்டும். உச்சம் பெற்ற குரு. உங்கள் ராசியான கடகராசியில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். முறையான பயிற்சி இல்லாமல் அதிசார பயிற்சியாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கும் இடங்கள் புனிதமடைகின்றன. எனவே படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். வரன்கள் வந்து வாசலோடு நின்றுவிட்டதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைவார்கள். இடமாற்றம் வீடு மாற்றம் எளிதில் அமையும். சனி ராகு சேர்க்கை. அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் மாதம் முழுவதும் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். இது அவ்வளவு நல்லதல்ல. மன அமைதி குறைவை உண்டாக்கும். அதிக விரயங்களால் கலக்கமும் இடையூறுகளை சமாளிக்க முடியாமல் தடுமாற்றமும் வரலாம். இடமாற்றம் வீடு மாற்றம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உங்கள் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். புதியவர்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. விலை உயர்ந்த பொருள்களை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. அனுபவஸ்தர்களின் ஆலோசனை இக்காலத்தில் கை கொடுக்கும். விருச்சிக செவ்வாய். ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் நிறைய நடைபெறும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். சுபகாரியங்கள் பலவும் இக்கில்லத்தில் நடைபெறும் நேரம் இது. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். துலாம் சுக்கிரன். ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது. உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெறும் இந்த நேரம் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. பட்ட சிரமங்கள் தீர்ந்தது என்று சொல்லும் அளவிற்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருள்களை வாங்கும் யோகம் கைகூடும். தொழிலில் தனித்து இயங்க முற்படுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பிரச்சனைகள் உருவெடுக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிரிகளால் ஏமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்கள் தொல்லை உண்டு. கலைஞர்களுக்கு சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்கள் எதையும் கலந்து ஆலோசித்து செய்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். பரிகாரம் விநாயகர் பெருமான் வழிபாடு வெற்றியை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.